இந்த புகைப்படம் ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்பதாக சர்வதேச கவனத்தை ஈர்த்த ஒரு புகைப்படம். இந்த காட்சியை நீங்க பார்த்தீங்கன்னா இடிந்து நொறுங்கி இருக்கக்கூடிய காசாவினுடைய ஒரு பகுதி. இந்த புகைப்படத்தில் இங்க பார்த்தீங்கன்னா ஒரு நபர் நடந்து செல்லுகிற காட்சிகளும் இருக்கிறது. இந்த இடத்துல நடந்து செல்லுகிறவர் ஒரு மருத்துவர், டாக்டர் ஹுசாம் அபு சஃபியா என்கிறவர் தான் நடந்து செல்கிறார். மனிதர்களை சிறை வைப்பதை கற்பனை கூட பண்ண முடியாத அளவுக்கு மோசமான சிறைச்சாலையில இவர் சிறை வைக்கப்பட்டிருக்கிறார். நான் மனிதநேயத்தின் பேரால் கைது செய்யப்பட்டேன், மனிதநேயத்தின் பேராலேயே இன்ஷா அல்லாஹ் விடுதலையும் செய்யப்படுவேன் என்று தன்னுடைய நிலையை இந்த உலகத்திற்கே சொல்லிவிட்டார் டாக்டர் அபு சஃபியா அவர்கள். உண்மையிலேயே அவர் கைது செய்யப்பட்டதற்கான காரணம் எதுவுமே இதுவரைக்கும் இஸ்ரேலால் சொல்லப்படவில்லை. ஆனால் உண்மையான காரணம் என்னன்னா, நமக்கெல்லாம் தெரியும், உலகத்தினுடைய கண்களுக்கு முன்பதாகவே தினம்தோறும் நூற்றுக்கணக்கான அப்பாவிகள் காசாவிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தால் கொன்று அழிக்கப்படுகிறார்கள், படுகாயங்களுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். காசா முழுவதுமே தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. மக்களுக்கு வாழ்வதற்கென்கிற எந்த வழிமுறைகளும் அங்கே இல்லை. இப்படியான சூழல்ல காசாவில் இருக்கக்கூடிய விடுதலை இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் இஸ்ரேலோடு சண்டையிடுகிற அதே நேரத்தில் காசாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு விதமான தியாகங்களை அந்த மக்களுக்காக செய்து கொண்டே இருக்கிறார்கள். எனக்கு பின்னால் ஒரு காட்சி இருக்கிறது. இந்த காட்சியை நீங்க பார்த்தீங்கன்னா இடிந்து நொறுங்கி இருக்கக்கூடிய காசாவினுடைய ஒரு பகுதி. இரண்டு கட்டிடங்களுக்கு இடையில இரண்டு மெர்காவா டேங்குகள் வருகிற காட்சியை தான் நீங்க இங்க பார்க்குறீங்க. இப்படியான சூழல்ல இந்த புகைப்படத்தில் இங்க பார்த்தீங்கன்னா ஒரு நபர் நடந்து செல்லுகிற காட்சிகளும் இருக்கிறது. இந்த புகைப்படம் ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்பதாக சர்வதேச கவனத்தை ஈர்த்த ஒரு புகைப்படம். இந்த இடத்துல நடந்து செல்லுகிறவர் ஒரு மருத்துவர், டாக்டர் ஹுசாம் அபு சஃபியா என்கிறவர் தான் நடந்து செல்கிறார். ஆறு மாதங்களுக்கு முன்பதாக வரைக்கும், அதாவது இப்ப காசாவினுடைய யுத்தம் ஆரம்பித்து ஒரு இரண்டு ஆண்டுகளை நெருங்குகிறது, ஒரு ஒன்றரை ஆண்டுகள் வரைக்கும் ஒரு மருத்துவர் தனி ஆளாக நின்று லட்சக்கணக்கான மக்களுக்கு தேவையான உதவிகளை, மருந்துகளை தினம்தோறும் தன்னால் முடிந்த அளவுக்கு செய்து கொண்டே இருந்தார். மருத்துவ பணியில் இடைவிடாது தன்னுடைய தியாகத்தை செய்தார். தன்னுடைய குடும்பத்தின் பல பேர் கொல்லப்பட்டார்கள், ஷஹீதாக்கப்பட்டார்கள். அந்த நினைவுகளை தாண்டி, அந்த கவலைகளை தாண்டி அவர் மீதே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தாக்குதல்களை நடத்தியது. அதையும் தாண்டி தன்னுடைய உயிரை பணயம் வைத்து அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கான தன்னுடைய மருத்துவ பணியை மேற்கொண்டு வந்தவர் தான் டாக்டர் அபு சஃபியா அவர்கள். பின் நாட்களில் டாக்டர் அபு சஃபியாவை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் கைது செய்து ஆரம்பமாக ஆஃபர் சிறைச்சாலையில் அடைத்து வைத்திருந்தவர்கள் தற்போது அவருடைய நெகோ பாலைவனத்தில் இருக்கக்கூடிய பட்டு பயங்கரமான மனிதர்களை சிறை வைப்பதை கற்பனை கூட பண்ண முடியாத அளவுக்கு மோசமான சிறைச்சாலையில் இவர் சிறை வைக்கப்பட்டிருக்கிறார். ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பதாக டாக்டர் அபு சஃபியா அவர்களை பார்ப்பதற்காக சிறைச்சாலைக்கு அவருடைய சட்டத்தரணி செல்கிறார். போனவரிடத்தில் பல செய்திகளையும் அபு சஃபியா பேசுகிற போது, நீங்கள் விரைவாக விடுதலை செய்யப்படுவதற்குரிய சட்ட போராட்டங்களை நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்று சட்டத்தரணி சொல்லும்போது, தன்னுடைய சட்டத்தரணியிடத்தில் டாக்டர் சொல்றாரு, நான் மனிதநேயத்தின் பேரால் கைது செய்யப்பட்டேன், மனிதநேயத்தின் பேராலேயே இன்ஷா அல்லாஹ் விடுதலையும் செய்யப்படுவேன் என்று தன்னுடைய நிலையை இந்த உலகத்திற்கே சொல்லிவிட்டார் டாக்டர் அபு சஃபியா அவர்கள். உண்மையிலேயே அவர் கைது செய்யப்பட்டதற்கான காரணம் எதுவுமே இதுவரைக்கும் இஸ்ரேலால் சொல்லப்படவில்லை. ஆனால் உண்மையான காரணம் என்னன்னா, நாங்கள் அப்பாவிகளை கொன்று குவிச்சுக்கிட்டு இருக்கிறோம், அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம், நீங்கள் அவங்கள கூட்டிகிட்டு கொண்டாந்து மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களா, நீங்கள் அவங்கள காப்பாற்ற முயற்சி பண்ணுறீங்களா என்பதுதான் அவர் கைது செய்யப்பட்டதற்கான அடிப்படையான காரணமே. இங்கே இருக்கக்கூடிய தாங்க முடியாத கவலையான இன்னொரு முக்கியமான அம்சம் என்னன்னா, தான் கைது செய்யப்படுகிற வரைக்கும் காயப்படுகிறவர்களுக்கான புகலிடமாக தன்னுடைய மருத்துவமனையை வைத்துக்கொண்டு ஒவ்வொரு நாளும் மருத்துவம் பார்த்தவர் டாக்டர் அபு சஃபியா. குழந்தைகள் நல சிறப்பு மருத்துவர் இவர். அனைவருக்குமான மருத்துவத்தை இந்த காலகட்டத்தில் அவர் பார்த்தது மட்டுமல்லாமல், காசாவில் இருந்த இடிந்து நாசமாகிய மருத்துவமனைகள் மீண்டும் டென்ட்டுகளுக்குள்ள கூடாரங்களுக்குள்ள இயங்க ஆரம்பித்த நிலையிலையும் அந்த கூடாரங்களுக்குள் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளையும் ஒருங்கிணைத்து தன்னுடைய பணியை ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி நின்று பண்ணிக்கிட்டு இருந்தவர் தான் டாக்டர் அபு சஃபியா. இப்படி மருத்துவத்தை மக்களுக்கான பணியாக மிகச்சிறப்பாக செய்து கொண்டிருந்தவர் தற்போது சிறைச்சாலைகளுக்குள்ளாக எந்த விதமான சிகிச்சையும் இல்லாமல் மருத்துவ புறக்கணிப்பின் உச்சத்திலே இருப்பதாக தன்னுடைய சட்டத்தரணியூடாக இந்த உலகத்திற்கு தகவலாக சொல்லியிருக்கிறார். அந்த சிறைச்சாலைகளுக்குள்ள தூய்மை எதுவுமே கிடையாது, குப்பைகள் நிறைந்த, அடிக்கடி தண்டனையாக வழங்கப்படக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய நாற்றம் துர்வாடை வீசக்கூடிய சிறைச்சாலைகள், அந்த சிறைச்சாலைகளுக்குள்ள வீசுகிற அந்த துர்வாடைகள் கூட மனித கழிவுகளாக அங்கே இருக்கக்கூடிய காசா அப்பாவிகள் அடித்து நொறுக்கப்பட்ட அவர்களுடைய இரத்தம் தோய்ந்த அந்த துர்வாடை கூட அதிகமாக வீசுகிறது என்கிற நிலையில் டாக்டர் அபு சஃபியா அவர்கள் அப்படியான ஒரு தனிமை சிறையில் வைக்கப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டதிலிருந்து இதுவரைக்கும் முப்பது கிலோ அளவுக்கு அவருடைய உடல் எடை குறைந்திருக்கக்கூடிய நேரத்தில் உயர் இரத்த அழுத்தத்தில் அவர் பாதிக்கப்பட்டு அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார் என்று சொல்லி அவருடைய சட்டத்தரணி சொல்றதோட, அவரை ரொம்ப அடித்து துன்பப்படுத்தி இருக்கிறாங்க. அதனால் அவருடைய வலது கால் தொடை அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது, நடக்க முடியாமல் திண்டாடி கொண்டிருக்கிறார். அதை தாண்டி அங்கு வழங்கப்பட்ட துன்புறுத்தல்களால் அவர் ஒரு ஹார்ட் பேஷண்டாகவே மாறியிருக்கிறார். இதய சத்திர சிகிச்சை செய்யப்பட வேண்டிய நிலைக்கு டாக்டர் அபு சஃபியா அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அபு சஃபியா அவர்களுடைய சட்டத்தரணி அவர் இருக்கக்கூடிய சிறைச்சாலையில் அவருக்கு எப்படியான துன்பங்கள் கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால், அவர் தனிமை சிறையில் வைக்கப்பட்டிருக்கிறார். சிறைச்சாலையினுடைய கடுமையான சூழல் எந்த அளவுக்கு இருக்கிறது என்று சொன்னால், சூரிய ஒளியையே அவர் பார்க்க முடியாது. நிறைய சிறை கைதிகளுக்கு அப்படித்தான் வச்சிருக்கிறாங்க. அதாவது உலகம் முன்னாலே என்ன சூரிய ஒளியை அவங்க பார்க்க முடியாது, இருட்டு சிறையாக அது இருக்கும். அதுவே அவர்களுக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். அந்த சிறைக்குள்ளே எந்த விதமான ஊட்டச்சத்துக்களும் அவர்களுக்கு கிடையாது. ஊட்டச்சத்து குறைபாட்டால் அவர்கள் பாதிக்கப்படுவார்கள். நிறைய நாட்பட்ட நோய்களால் பாதிக்கப்படுவார்கள். மீண்டும் மீண்டும் அவர்கள் தனிமைப்படுத்துகிற போது உளவியல் ரீதியாக பாதிப்பை உண்டாக்க வேண்டும் என்கிற முயற்சிகளை இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய நம்பிக்கை மட்டும்தான் அவர்களை காப்பாற்றி கொண்டிருக்கும் என்கிற ஒரு நிலையில கைது செய்யப்பட்ட தருணத்தில் இருந்து டாக்டர் அபு சஃபியா அவங்க இதுவரைக்கும் கைவிலங்குகளோடு தான் தன்னுடைய வாழ்க்கையை கழிக்கிறார். காசாவுடைய கைதிகள் பல பேரும் கைவிலங்குகளோடு தான் தங்களுடைய நிலையை கழித்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு வயது. ஐம்பத்தி ரெண்டு வயதுகளிலும் தன்னுடைய கொண்ட கொள்கையை அவர் விட்டுக் கொடுக்கவில்லை. பாலஸ்தீனம் சுதந்திரம் பெறும், கண்டிப்பாக நாம் வெற்றி பெறுவோம், நம்முடைய நாட்டுக்கு சுதந்திரம் கிடைக்கும், அதை நான் கண்ணால் பார்க்க ஆசைப்படுகிறேன் என்று சிறைகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய மருத்துவர் தன்னுடைய கனவை நனவாக்க பாடுபடுகிறார் என்கிற செய்திகளை அல் ஜசீரா ஒரு தனித்த பெட்டக நிகழ்ச்சியாக வெளியிட்டிருக்கிறது. அல்லாஹு தாலா அவருக்கு அருள் புரிய வேண்டும். அல்லாஹு தாலா அவரை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹு தாலா அவருக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும். அவர் மீண்டும் சிறையிலிருந்து வெளியே வந்து தன்னுடைய மருத்துவ பணியை காசாவினுடைய அப்பாவிகளுக்காக தொடர வேண்டும். காசாவிலே போராடக்கூடிய பல சுதந்திர போராளிகளுக்கு மத்தியில் டாக்டர் ஹுசாம் அபு சஃபியா அவர்களும் மிகச்சிறந்ததொரு போராளி. அவரும் சமூகத்துக்கானவர், மக்களுக்கானவர். அவருடைய பணிகளை வல்ல ரஹ்மான் ஏற்றுக்கொள்வானாக. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாகிறது அவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நம்ம ஏற்கனவே அங்கே அஞ்சு வீடுகள் கட்டியிருக்கிறோம் அல்லாஹ்வோட உதவியில். இப்போ இந்த பகுதியில் நம்ம வந்து மூன்று வீடுகள் கட்டுறதுக்குரிய லேண்டு நம்ம எடுத்திருக்கிறோம். ஒரு வீட்டுக்கு கிட்டத்தட்ட ஆறு பர்ச் அளவுக்கு காணி இடம் கொடுக்குறோம் நம்ம. எனவே இதற்குரிய உதவிகளும் நாங்கள் உங்கள்கிட்ட மட்டும்தான் எதிர்பார்க்க முடியும். இறைவனுடைய உதவியால் உங்களுடைய ஜக்காத்துக்கள், தான தர்மங்கள், சதக்காக்களை இதற்காக நீங்கள் தந்து உதவுகிற பட்சத்தில் ஏழை மக்களுக்காக செய்யப்படுகிற இந்த புனிதமான பணியில் நீங்களும் பங்கெடுக்க முடியும். ஆனால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கு இலக்கத்திற்கு நீங்கள் நேரடியாக வைப்பு செய்ய முடியும். வெளிநாடுகளிலிருந்து சில பேருக்கு அதுக்கு நேரடியாக பணம் போட முடியலைன்னு சொன்னால் அதில் முன்னால் தெரிகிற என்னுடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு நீங்கள் தொடர்பு கொள்கிற போது அதுக்கு எப்படி நீங்கள் பங்களிப்பு செய்ய முடியும் என்கிற விவரங்களை நம்ம உங்களுக்கு சொல்றதுக்கு தயாராக இருக்கிறோம். நம்ம ஏழைகளுக்கு உதவுகிற விவகாரத்தில் வறுமைக்கு அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது, அஞ்சக்கூடாது. நம்ம கொடுத்துட்டோம்னா நமக்கு குறைஞ்சிரும், நமக்கு இல்லாமல் போயிருங்கிறதெல்லாம் கிடையாது. அல்லாஹு தாலா அதன் மூலமாகத்தான் நிறைய உதவிகளை நமக்கு அள்ளி அள்ளி தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறான். நமக்கு நம்ம வீடு கட்டினா எப்படி கட்டுவோமோ அப்படி தான் கட்டிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் தருகிற பணம் பொது பணம், எனவே திருப்திகரமாக கட்டி கொடுத்துருவோம். ஏன்னா நாளைக்கு அவங்க எனக்கு அது இல்லாமல் போயிடுச்சு, இது குறையாயிடுச்சு என்று சொல்லி அதுக்கு இன்னொருவரை நாடுகிறதை விட எடுத்து அவங்களுக்கு முழுமையாக அது கிடைச்சிட போகுது. எனவே அந்த விதத்தில் தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதற்காக வாரி வழங்குங்கள். வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் நல்ல செயல்பாடுகளோடு ஒன்றிணைப்பானாக.